பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த நிழல் குளத்தை அரசு அனுமதியின்றி அகற்றிய ஊராட்சி செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மணியம்பாடி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே உள்ள மணியம்பாடி பேருந்து நிலையத்தில் அனுமதியின்றி நிழல் கூடம் இடிக்கப்பட்டதை கண்டித்து அப்பகுதி மக்கள் நேற்று இரவு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தர்மபுரி பொம்மிடி பிரதான சாலையில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு அடைந்தது. மேலும் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பஞ்சாயத்து அலுவலக கட்டிடம் இடிப்பதற்கு அனுமதி அளித்து இன்று வரை இடிக்கப்படவில்லை. ஒரு நாளிலே நிழல் குடையை மட்டும் இடிக்க அனுமதி கொடுத்து விட்டார்கள் என்று கூறி ஊராட்சி செயலர் பிருந்தா பொதுமக்களிடம் தெரிவிக்காமல் தன்னிச்சையாக JCB இயந்திரம் கொண்டு நிழற்குடையை இடித்துள்ளார். எனவே அவரை பணி நீக்கம் செய்யவும், மேலும் இடித்த இடத்திலேயே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நிழல் குடை அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். CG News editor publisher உரிமையாளர் டி. ராஜீவ்காந்தி.
நிழல் கூட கட்டி கொடுக்கணும்.
எங்களுக்கு இந்த கிளர்க்கு வேணாம், சஸ்பெண்ட் செய்யணும்.
ஆனா இந்த கிளர்க் வந்து எங்களுக்கு தேவையில்ல, தனிச்சா தேவைப்படுறது.
நிழல் கூட இதே இடத்துல கட்ட சொல்றீங்களா இல்ல வேற இடத்துல?
இல்ல, இதே இடத்துல, இதே இடத்துல தான் வேணும். இதான் நிழல் கூட இங்க தான் இருக்குங்க.
பஸ் ஸ்டாண்ட் இதுதான். கண்டிப்பா இங்க வந்து நிழல் கூட தேவைப்படுதுங்க.
இருந்த இடம் இந்த இடம் தான், பஸ் ஸ்டாண்டு. இந்த இடத்துல தான் மறுபடியும் நிழல் கூடம் இதே இடத்துல.
அது நிழல் கூட இல்லாத அட்டை மாதிரி போட்டு கூட, நான் ஊர் பொதுமக்கள் அட்டை மாதிரி போட்டு கூட பஸ் ஏறத நிறுத்தி வச்சிருந்தேங்க. அப்புறம் நிழல் கூட வந்த பிறகு இது 30 ஆண்டு வருஷமா அப்படியே இருந்ததுங்க.
40 வருஷம் சார், 40 வருஷமா நடந்துருக்கு சார் நிழல் கூடம்.
மணியம்பாடி, பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம். இங்கே வந்து 100 நாள் வேலை செய்யறதுக்கு வந்தேங்க சார். ஊரில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓ ஆஃபீஸில் நாங்கள் பர்மிஷன் 1 ஹவர் கேட்டு தான் போனோங்க. ஆனால் வந்து நிழல் கூட பிரச்சனை, நிழல் கூட இடிச்சிட்டாங்க, எங்களுக்கு நிழல் கூட வரணும்னு தான் கேட்க போனேங்க. இப்போ வந்து ஒரு 1 ஹவர் பர்மிஷன் போயிட்டு ஹாஃப் அன் ஹவர்லேயே திரும்பி வந்துட்டுங்க. எங்கள் அட்டையெல்லாம் எடுத்து ஆப்ஷன் போட்டாங்க. இப்போ பிடிஓ ஆஃபீஸில் நாங்கள் கேட்டுட்டு போய் பர்மிஷன் கேட்டு போய் கூட இவங்க பிருந்தா மேம் வந்து ஃபோன் பண்ணி இங்கே சொல்லி எங்கள் அட்டைங்களை அப்புறம் ஆப்ஷன் போட்டாங்க, அட்டைங்களை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதில் பஞ்சாயத்து கிளார்க் பிருந்தா மேம் சார். ஆனால் வந்து இப்போதைக்கு நாங்கள் ஆப்ஷன் போட்டாங்க. ஏரி வேலையில் வந்து நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களை வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்.
சொல்றவங்க யாருங்க?
பிருந்தா மேம்.
அவங்க தானே?
பிருந்தா மேம் அவங்க வந்து
எதுக்காக போயிருந்தீங்க நீங்க?
கிளர்க்குங்க. ஓவர் பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து பிடிஓ ஆஃபீஸ் சார்கிட்ட நாங்கள் பேசிட்டு தான் வந்தோம். அந்த போராட்டத்தில் கூட அவங்க போங்கம்மான்னு தான் சொன்னாங்க. இவங்க இடையில வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து எங்களை இங்கே மிரட்டுறாங்க. எங்களை வந்து ஆப்ஷன் போட்டாங்க. இது எதுக்காக போட்டிருக்காங்க? நீங்கள் தான் கொஞ்சம் இது நடவடிக்கை எடுக்கணும் சார்.
நாங்க ஊர்ல சாக்கடை தண்ணி போயிட்டு தான் இருக்குது.
அதெல்லாம் வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கல, வரல.
எதுவுமே வாரதில்ல.
இப்போ எத்தனை ஆண்டுகளா அவங்க வந்து இங்க வேலை செய்றாங்க?
இப்போ 4.5 வருஷமா ஆயிடுச்சு. 4.5 வருஷமா எந்த இதுவுமே எங்களுக்கு தெரியல.
அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க?
அவங்க புதுப்பட்டி.
500 500 ரூபாய்.
ஏர்டெல் அட்டைக்கு 500 ரூபாய் வாங்கிட்டு
ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்ங்களா?
புது அட்டை வாங்கினா 500 ரூபாய் வாங்கிட்டு தான்
வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க சார்.
சாக்கடை தண்ணி போயிட்டு இருந்துச்சு, அது வரல. தீபாவளி பொங்கல் லைட்டு போடல. ஆனா வந்து பஸ் ஸ்டாண்ட் மட்டும் நிழல் கூட்டம் மட்டும்.
நான் சாக்கடை வாரவங்கள நாங்க தான் சம்பளம் போடுறோம், நீங்க நாங்க சொல்ற மாதிரி தான் கேட்கணும்னு சாக்கடை வாரவங்களையும் பேசுறாங்க. அவங்க வந்து எங்க ஊருக்கு சரியா செய்யறதில்ல அவங்க.
இப்போ இங்க வந்திருக்கிற ஓவர்சீ மேடம் வந்து என்ன சொன்னாங்க உங்களுக்கு தகவல்?
அவங்க வந்து நாங்க கேட்காம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஆப்ஷன் போடுறோம், உங்களுக்கு வேலை இல்லை.
அவங்க ஆப்ஷன் போடுறது
கவுண்டர் வந்து கூட்டிட்டு போனாங்க. கவுண்டர் கேட்டு தான் எங்களை கூட்டிட்டு போனாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க போயிட்டீங்கல்ல, அதனால நாங்க வந்து காசு வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க.
ஊர்க்காரர்கிட்டயே வாங்கிக்காங்க. எங்களுக்கு வந்து பணம் எங்களுக்கு பெருசு இல்லை, எங்களுக்கு ஊர்க்காரர் பொதுமக்கள் தான் எங்களுக்கு வேணும்.
தருமபுரி வந்து அவங்க பாய் வந்து அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வழி வேணும்னு சொல்றதுனால நிழல் கூட இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு
பிளாட் போட்டு விற்கலான்ட்டு அவங்க லஞ்சம் வாங்கிக்கினாங்க.
யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்லாம அவங்க வந்து நிழல் கூட்டம் வந்து யாருக்குமே தெரியாம இடிச்சிட்டாங்க. ஊர்க்காருக்கு தகவல் சொல்லிட்டு தான் சார்
நைட்டா நைட் இடிக்கிறது ரெடி பண்ணிட்டாங்க.
இடிச்சிட்டாங்க.
இடிச்சிட்டாங்க.
அன்டைம்ல ஜேசிபி எடுக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஜேசிபிக்காரன் என்ன சொல்றான், புறம்போக்குலாம் வந்து கேட்டா சாவி தரக்கூடாது, வண்டி எடுக்கக்கூடாதுன்னு அவங்களும் சொல்றாங்க. அவன் கான்ட்ராக்டுக்காரன் வந்தானா இடிச்சிட்டு போனானா அவன் பாட்டுக்கு இடிச்சிட்டு போகணும். புறம்போக்குன்னு ஊர்க்காரர் எதுக்கு சொல்லணும்? அவன் சொன்னதானே தப்பு.
கான்ட்ராக்டுக்காரன் வந்து எந்த ஊருங்க?
உங்க சின்னசாமி.
நகரப்பட்டி.
சரி, இன்னைக்கு யார்கிட்ட பர்மிஷன் கேட்டு போனீங்க?
சார், எங்களுக்கு வந்து கவுண்டர் இருக்காரு சார். கவுண்டர் தான் வந்து எங்களை வந்து நான் ஊர்ல பர்மிஷன் கேட்டிருக்கேன், வாங்க கூட்டிட்டு போறேன்.
பணியாளர் பொறுப்பா யாருங்க இங்க?
என்ன சொன்னாங்கன்னா பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்ட்டு சார் வந்து கேட்டாரு. கவுண்டர் வந்து.